Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. சுழற்றி அடிக்கக்கூடிய ஆண்டாக ஒரு ஆண்டு அமைய போகுது. ஆமாங்க, 2025 விடாது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு இனிமே தான் ஆட்டமே ஆரம்பமாக போகுது. அப்படி என்ன ஆட்டம் ஆரம்பமாக போகுது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி 2024 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டு முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த ஆண்டு முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு 2025 ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆண்டு நமக்கு சாதகமாக இருக்கணுங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்கும். நமக்கு என்ன இருந்தாலும் நம்மளுடைய எண்ணத்துக்கேற்ப கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் தான் சாதகமான பலன் கிடைக்கும், இல்லைனா பாதகமான பலன் தான் கிடைக்கும். ஸோ ஆண்டு வந்து நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற புத்தாண்டு பலனை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நாம் நடந்து பலனடையலாம். அந்த வகையில் மகர ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் மகரனா கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துடுச்சு. அதனால் இந்த ஆண்டு பலனை தெரிஞ்சுக்க ரொம்பவே ஒவ்வொருவரும் ஆர்வமாக இருக்கிறோம். அந்த வகையில் மகர ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு வாழ்க்கை எப்படி அமைய போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். மெயினாக திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, உடம்பு என்ன மாதிரி இருக்கும், உடம்பு நல்லா இல்லைனா என்ன மாதிரி பார்த்துக்கணும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் மகர ராசிக்காரங்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான முழு பலனையும் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பயனடைய முடியும். அதாவது வீடியோவை வந்து முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க, புத்தாண்டு பலன் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த 2025 புத்தாண்டு பல எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றத்தினால கலவையான பலன்கள் பெறுவீங்க என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் 2025 வருடம் மகர ராசி உங்களுக்கு குடும்ப பலன்கள் குறித்து நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த குடும்ப பலன்கள்லாம் என்னென்னங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த 2025 புத்தாண்டு எதிர்பார்த்து தான் நீங்கள் காத்துட்ருக்கிறீங்க. இந்த ஆண்டு பெரிய கிரகங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். குரு, சனி, ராகு, கேது இவங்க தான் தங்களுடைய இடத்தை மாற்றுறாங்க. இவங்களுடைய மாற்றம்தான் உங்கள் ராசிக்கு பல வகையில் எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்க போகுது. இது ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு மெயினாக குடும்ப வாழ்க்கையில தான் பயங்கரமான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குடும்ப வாழ்க்கையில் அப்படி என்ன பயங்கரமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. 2025 புத்தாண்டு உங்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அலுவலர்கள் உங்களுக்கு பாராட்டுக்களை கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கான பதவி உயர்வு தானாக தேடி வரும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு புதிய வருடத்தில் விரைவில் திருமணம் வந்து கைகூடும். குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. காதல் வாழ்க்கை கூட மிகவும் அருமையாக இருக்கும். மொத்தத்தில் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து இருக்கும். அதாவது குழந்தை இல்லைன்னா குழந்தை கிடைக்கும், காதல் இல்லைன்னா காதல் கிடைக்கும், திருமணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா திருமணம் ஆகும். இப்படி எது உங்களுக்கு இல்லையோ அதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆண்டாக புதிய ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் இப்போ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அப்படி பொறுப்புகள் கிடைக்கும்போது அந்த பொறுப்புகள் அறிந்து செயல்படுவது ரொம்ப நல்லது. அப்புறம் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். புதிதாக முதலீடுகள் நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். அந்த புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். தொழிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி தொழிலை விரிவுபடுத்துங்க. கண்டிப்பாக வந்து தொழிலில் நல்ல லாபம் பெற முடியும். அப்புறம் நீங்கள் கட்டுமான துறையில் பணியாற்றுபவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலை வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பங்கு சந்தை முதலீடுகள் அறிந்து நீங்கள் முதலீடு செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கக்கூடும். அந்த மாதிரியான ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் பெற மாதிரி ஆண்டு அமையும். ஸோ வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது வேலையில் இடமாற்றம் வேணும், வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு இதுலேருந்து இன்னொரு இது நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறது, இந்த மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எது வேணாலும் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டு அமையும். எந்த டவுட்டும் வேண்டாம். வேலை தொழிலில் வந்து உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வரும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. 2025 ஆண்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்ற காலமாக இருக்கும். அதுவும் ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு வருவாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பிப்ரவரி மாதத்தில் பொறியாளர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு யோகமானதாக அமையும். பணி சுமை உங்களுக்கு அதிகரிக்கும். பணிகளை முடிப்பதற்கு காரணிகள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்றவாறு அமையும். ஸோ இந்த மாதிரி சப்போர்ட்டான ஆண்டாக இருக்க போகுது. மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல மதிப்பு மற்றவர்களிடத்தில் கிடைக்கக்கூடும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்தந்த மாதத்துக்கேற்ப அப்படியே மாறிக்கிட்டே பலன் கூடிக்கிட்டே போகும். ஏப்ரல் மாதத்தெல்லாம் தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கும். அதெல்லாம் தரமானதாக இருக்கும். உயர் அலுவலர்களிடம் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடும். அப்புறம் மே மாதத்திற்கு பிறகு அதிக வேலை காரணமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் மே மாதத்திற்கு பிறகு மன உளைச்சல் அதிகமாகிற மாதிரி வேலையை அதிகமாக செய்யாமல் கவனமாக பொறுமையாக செய்யணும் என்று எச்சரிக்கையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உடற்பயிற்சி மூலம் அதனை நீங்கள் தவிர்த்து விடலாம். ஜூன் மாதத்திற்கு பிறகு தொழிலில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் மாதம் விற்பனை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கும். கட்டுமான தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இப்படி மாத ரீதியாக உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் என்று பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்கள் சொன்னல, இதற்கேற்ப தொழில் வேலையில் செயல்படுங்க. அப்புறம் உங்கள் காதல் திருமண வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி 2025 புத்தாண்டு உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சாதகமான பல பலன்களை கொடுக்க போகிறது. காதல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடும். ஆன்மீக பயணம் செல்வதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். திருமண உறவில் சில சிக்கல்கள் வந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி பிப்ரவரி மாதத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. எனவே அப்போ வந்து வார்த்தைகளை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த மாதத்தில் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. இல்லை என்றால் மன வருத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடக்கூடிய மாதமாக மார்ச் மாதம் உங்களுக்கு அமைய அதிக வாய்ப்பு இருக்குது.
ஏப்ரல் மாதத்தில் புதிய தம்பதிகள் வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஒற்றுமையானது அதிகரிக்கக்கூடும். உறவினர்கள் மூலம் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து சென்றால் ரொம்ப நல்லது. ஸோ இது இப்படி தான் உங்களுக்கு திருமண காதல் வாழ்க்கை புதிய வருடத்துக்கு இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு புதிய வருடம் என்ன மாதிரியாக இருக்க போதுங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுக்கு என்னங்கிற பலனை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப அவங்களும் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கும்பராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு ராசி பலனோட புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.